கவி நிலவின் தாயுமானவராக இருக்கும் மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இன்னிசை குரலின் நாயகியாக கவி நிலவில் நடுவராக அமர்ந்திருக்கும் பாரதி அம்மாவிற்கும் என்னுடைய வீர வணக்கங்கள். பெண்களுக்கு மகிழ்ச்சியை தருவது புகுந்த வீடா பிறந்த வீடா? பிறந்த வீடுதான் அதிக மகிழ்ச்சியை தருகிறது என்ற தலைப்பில் பேசுகிறேன். அம்மா என்ற ஒற்றை வார்த்தை தரும் மகிழ்ச்சி எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடாகாது. தாயின் கருவறையின் கதகதப்பும் அரவணைப்பும் நாம் தாயை ஆகும்போதுதான் அதன் அருமை புரியும். அப்பாவின் வளர்ப்பும் வாசனையும் அப்பாவிற்கும் மகளுக்கும் உள்ள தொடர்பும் வார்த்தையால் அடங்காது. அம்மாவின் தொப்புள் கொடி உறவு ஒரு பக்கம் என்றால் அப்பாவின் தோள் கொடி உறவு மறுபக்கம். அதென்ன தோள் கொடி உறவு என்கிறீர்களா? நம் குழந்தை பருவத்தில் அழும்போது அவர்கள் தன் தோளில் மேல் போட்டு, அவர் கை நம் தோளில் மேல் போட்டு நம்மளை உறங்க வைக்க அவர் படும் பாடு சொல்லி மாளாது. அப்பாவின் கை வலிக்குமே என்று அப்பாவின் ஸ்பரிசத்திற்காக உறங்க மனமில்லாமல் உறங்குவோம். நாம் வளர்ந்த பின்பு எத்தனை முறை உணவு பரிமாறி இருப்போம். ஆனால் முதன் முதலில் அப்பாவிற்காகவும் அம்மாவிற்காகவும் அண்ணன்களுக்காகவும் உணவு பரிமாறும் இருக்கும் பரவசம் எண்ணில் அடங்காதது, சொல்லில் அடங்காதது. பரவசம் மிகுதியானது. பள்ளி பருவத்தை சொல்வதா பருவ பருவத்தை சொல்வதா, எதை சொல்வது? திருமண பந்தம் ஏற்பட்ட பிறகு ஒரு வெற்றிடம் தோன்றும். அதனை எதை கொண்டும் நிரப்ப முடியாது. எவ்வளவுதான் புருஷன் அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொட்டி அரவணைத்தாலும் அக்கு பஞ்சர் போல ஏதோ ஒரு இடத்தில் குத்தி கொண்டுதான் இருக்கிறது, ஏதோ ஒரு நெருடல். பெண்களுக்கு வலிக்கவில்லை என்றாலும் நம்மை பார்த்துக்க அம்மா அப்பா அண்ணன்கள் இருக்கிறார்கள் என்று உறவினால் வலித்தது போல நடித்தோம் பிறந்த வீட்டில். கரிசனம் காட்ட யாரும் இல்லாததால் வலித்தாலும் வலிக்காதது போல நடிக்கிறோம் புகுந்த வீட்டில். பிறந்த வீட்டில் பல நேரங்களில் என் உரிமை என நிலைநாட்டிய நான் இன்று அவ்வப்போது உரிமைகளை உருமாற்றி என் கடமை என மாறி கெஞ்சி கேட்க மனமில்லாமல் ஊமையாய் கைகிறது என் வாழ்க்கை. அனைத்தும் கட்டிய கணவனுக்காக. அப்பா அம்மாவிடம் இருந்தபோது இருந்த மகிழ்ச்சி கணவனிடம் ரெட்டிப்பாக கிடைக்கிறது என நாடகமாடுகிறது மனம். தாய் வீட்டில் தங்க தட்டில் வைத்து பார்த்து கொள்ளவில்லை என்றாலும் புகுந்து பகிர்ந்து கொண்டோம், பகிர்ந்து உண்டோம், பாசத்தை பகிர்ந்து கொண்டோம், அன்பை பகிர்ந்து கொண்டோம், அண்ணன் தங்கையிடம் அளாவினோம். ஆனால் புகுந்த வீட்டில் நாகரிகம் என்னும் பெயரில் நாடகமாட வேண்டியுள்ளது. 20 அல்லது 25 வருடங்கள் தான் நாம் பிறந்த வீட்டில் வசிக்கிறோம். ஆயுள் முழுவதும் புகுந்த வீடுதான். பல வருடங்கள் புகுந்த வீட்டில் தரக்கூடிய உணர்வும் பாசத்தையும் அன்பும் சில நிமிட நேரம் பிறந்த வீட்டில் கழிக்கும் போது அத்தனை சுகத்தையும் அள்ளி அள்ளி தருகிறது பிறந்த வீடு.
அண்ணன் தங்கை உறவு, அக்கா தம்பி உறவு பெயரை சொல்லும் போதே மகிழ்ச்சி எல்லையில்லாமல் திளைக்கிறது. நேரமின்மை காரணமாக பிரிதொரு தலைப்பாக மாணிக்கம் ஐயா இதை வைக்கும்போது பேசலாம் என நினைக்கிறேன். சுதந்திரம் முழுமை பிறந்த வீடு, சுதந்திர அடிமை புகுந்த வீடு. புகுந்த வீடு பர்மனண்டா, பிறந்த வீடு டெம்பரவரியா என்பது இங்கே கேள்வி இல்லை. மகிழ்ச்சி என்பது எங்கு என்பதுதான் கேள்வி. அந்த மகிழ்ச்சி பிறந்த வீட்டில் தான் அதிகம் கிடைக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஸ்ரீவித்யா பாலகிருஷ்ணன், உடுமலையிலிருந்து. நன்றி, வணக்கம்.